Taste Daily. Taste the Daily.
சென்னையில் தூய்மை பணியாளர்களுக்கு வழங்கப்படும் ஊதியத்தில் முறைகேடு செய்து மாதம் மாதம் 1 கோடி ரூபாயை கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறதாம் சமத்துவம் சமூக நீதி பேசும் திமுக கும்பல். போலியாக இல்லாத ஊழியரை இருப்பதாக கணக்கு காட்டி கஜானாவில் காசு திருடுவது திமுகவிற்கு புதிதல்ல. இது கருணாநிதி காலத்து டெக்னிக் தான். கருணாநிதி காலத்தில் தொடங்கிய திருட்டு தொட்டு தொடரும் பாரம்பரியமாய் ஸ்டாலின் காலம் வரை எப்படி நடக்கிறது என்பதை பார்ப்போம். 1973ஆம் ஆண்டு கருணாநிதி முதல்வராக இருந்த காலத்தில் சென்னை மாநகராட்சியில் போலியாக ஊழியர்களை உருவாக்கி அவர்களுக்கு சம்பளம் கொடுப்பதாக அரசு பணத்தை அமுக்கினார்களாம் அறிவாலயவாசிகள். இதனை மஸ்டர் ரோல் ஊழல் என்கிறார்கள். இன்றும் அதே போலவே ஸ்டாலின் ஆட்சியிலும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அம்பத்தூர் மண்டலத்தில் 1400 தூய்மை பணியாளர்கள் பணியில் இருப்பதாக கணக்கு காட்டப்படுகிறது. ஆனால் 1000 பேர் மட்டுமே பணி செய்கிறார்களாம். மீதம் 400 பேர் எங்கு பணி செய்கிறார்கள் என்பதே தெரியவில்லையாம். இல்லாத அந்த 400 பேருக்கு மாதம் தவறாமல் 23,000 ரூபாய் சம்பளம் மட்டும் செல்கிறதாம். இந்த வகையில் திமுக கும்பல் மாதந்தோறும் சுமார் 1 கோடி ரூபாயை திருடுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மாதம் 1 கோடி என்றால் ஆண்டுக்கு 12 கோடி எனில் 5 ஆண்டுகளில் 40 கோடி வரை முறைகேடு நடந்திருப்பதாக விவரமறிந்தவர்கள் சொல்கிறார்கள். இது தூய்மை பணியாளர்களின் வருகை பதிவேட்டில் நடக்கும் முறைகேடு மட்டும்தான். இன்னும் இது போல எத்தனை தற்காலிக பணியாளர்கள் இருக்கிறார்கள், மற்ற துறை சார்ந்த பணிகளில் என்னென்ன நடக்கும், எவ்வளவு நடக்கும் என்பதே விவரமறிந்தவர்களின் கேள்வியாக உள்ளது. பாவம் கேட்க நாதியின்றி தூய்மை பணியாளர்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். வேலை கொடு, ஊதியம் கொடு, சொன்னதை செய் என மாடல் அரசிடம் மன்றாடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களது கோரிக்கைகளை நிறைவேற்றாமல் வயிற்றில் அடித்து அவர்களின் பெயரை சொல்லி முறைகேடும் செய்கிறது ஸ்டாலின் மாடல் திமுக அரசு. இதில் இந்த தாராள பிரபுக்கள் காலையில் உணவு வேறு கொடுக்கிறார்கள். அதில் எவ்வளவு கொள்ளையடிக்கிறார்களோ தெரியவில்லை. ஸ்டாலின் சார், இந்த ஊழல் பத்தியாவது விசாரிப்பீங்களா? இல்ல ஒன்றியம் குன்றியம்னு கதை சொல்ல போறீங்களா? மக்கள் கேட்கறாங்க சார்.